காட்சிப்பிழை. சங்க இலக்கியங்களில் மிக மிக புகழ்பெற்ற பாடல் அது. காலம் காலமாக காதலுக்கு இலக்கணமாக திகழும் பாடல் அது. ஆனால் அந்த பாடலுக்கு உரை எழுதியவர் செய்த ஒரு பிழையுடனேயே அந்த பாடலின் பொருளை இதுவரை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது என்ன பாடல்? அந்த பாடலுக்கான உரையில் உள்ள பிழை என்ன?
தமிழதிகாரம்.
யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப் பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இதுதான் அந்த அழகிய குறுந்தொகை பாடல். என் தாயும் உன் தாயும் ஒருவரை ஒருவர் அறிந்தவர் இல்லையே. என் தந்தையும் உன் தந்தையும் எந்த முறையிலும் உறவினர்கள் இல்லையே. நீ யார் என்பதை நானோ, நான் யார் என்பதை நீயோ இதற்கு முன் ஒருபொழுதும் என்னாலும் எந்த வகையிலும் நீயோ நானோ அறிந்ததில்லையே. அப்படி இருந்தும் நீயும் நானும் பார்த்து கொண்ட நொடிப்பொழுதில் செம்புலப் பெயர் நீர் போல நம்முடைய நெஞ்சம் அன்பில் ஒன்று கலந்து விட்டதே என வியப்பை வெளிப்படுத்துவதுதான் அந்த பாடலுக்கான விளக்கமாகும். அந்த பாடலில் வரும் செம்புலப்பெயல் நீர் போல என்கிற வரிக்கு செம்மண் நிலத்தில் பெய்த மழை நீர் போல என உரை எழுதப்பட்டிருக்கிறது. இது தவறாகும். நிறமற்ற மழைத்துளியானது செம்மண் நிலத்தில் விழுந்ததும் அந்த செந்நிறம் மழைத்துளியில் கலந்து விடுவதைப் போல இரு நெஞ்சங்கள் கலந்தன என்கிற விளக்கம் சரியானது அல்ல. இந்த பாடலை பாடிய புலவர் பெயர் தெரியாது என்பதனால் அவர் எழுதிய வரியை கொண்டே செம்புலப்பெயல் நீரார் என்றே அவர் அழைக்கப்படுகிறார். அதனாலோ என்னவோ அந்த செம்புலம் என்பதே என்னவென்பதையும் அறியாமல் போய்விட்டார்கள் அவர் பாடலுக்கு உரை எழுதியவர்கள். நெஞ்சமும் நெஞ்சமும் கலப்பதை பற்றி தான் புலவர் பாடுகிறாரே ஒழிய நெஞ்சத்தில் ஏதோ ஒன்று கலந்து நெஞ்சத்தின் நிறம் மாறுவதை பற்றி புலவர் பாடவில்லை. நிறம் மாறுவது காதலும் இல்லை. இதற்கு முன் யாரென்றே தெரியாத இருவர் கண்டதும் காதலில் விழுந்து இருவர் நெஞ்சும் கலந்து விடுகின்றன என்பதை பாடுகிற புலவர் இரண்டு நெஞ்சங்களை இரு மழைத்துளிகள் எனவும் காதலை செம்புலம் எனவும் பாடுகிறார். இந்த பாடல் குறிஞ்சி நிலத்தில் பாடப்படுகிறது. மலைப்பாங்கான குறிஞ்சி நிலத்தில் பெய்யும் மழைத்துளிகள் பாறையில் பட்டு சிதறி பள்ளத்தில் உருண்டோடிவிடும். ஆனால் அதே மலைப்பகுதியில் சமன்படுத்தப்பட்ட திணைப்புலத்தில் விழும் மழைத்துளிகள் மட்டும் சிதறாமல் ஒன்று சேரும். அந்த நிலத்தை தான் செம்மைப்படுத்தப்பட்ட புலம் என்கிற பொருளில் செம்புலம் என குறிப்பிட்டிருக்கிறார் இப்பாடலை பாடிய புலவர். அதனால் செம்மைப்படுத்தப்பட்ட வயலில் விழுந்த மழை நீர் ஒன்று கலந்ததைப் போல காதலில் விழுந்த தலைவனின் நெஞ்சமும் தலைவியின் நெஞ்சமும் அன்பில் ஒன்று கலந்தன என்பதுதான் செம்புலப் பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்கிற வரிகளுக்கான சரியான விளக்கமாகும்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ் கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.